அனைவருக்கும் வணக்கம் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுடைய ராசி மற்றும் உடைய லக்னத்துக்கு இந்த ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறதா பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே இருக்க பண்ணிக்கோங்க அப்பதான் போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும் மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து சர்வீஸும் பண்ணிருக்கோம் ராஜம் மேட்ரி மோடி அப்படின்னு சொல்லிட்டு வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கும் யாருக்காச்சும் வரம் தேடி இருக்கீங்க அப்படி உங்களுக்கே வரம் தேடிக்கிட்டு இருக்கீங்கனாக்கா நம்முடைய வெப்சைட் அப்படி இல்லைன்னா ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணி பயன்பெறுங்க நிறைய ஃபியூச்சர்ஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம் சோ உங்களுக்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வெப்சைட் மற்றும் ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் மறக்காம செக் பண்ணி பாருங்க இது போல நிறைய சர்வீஸை ஃபியூச்சரில் ஆட் பண்ணுறதா இருக்கும் நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க வாழ்த்துக்கள் மீனத்தை பொறுத்தளவில் உங்களுடைய ஜென்மத்தில் ராகு இந்த மாதத்தில் செஞ்சார செய்கிறாரு ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் ஏழாம் இடத்துல கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல சுக்ரன் புதன் கன்ஜக்ஷன் இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்கில் இருக்கும் பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் கஞ்சக்ஷன் இதுல செவ்வாய் பகவான் பக்ரநல்ல சஞ்சார செய்வாரு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் மேலும் இந்த மாதத்துல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கரன் புதன் இந்த கிரகங்கள் மட்டும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்சிட் ஆகிட்டே இருக்கும் இந்த மாதத்துடைய செகண்ட் ஆஃப் வீக்ல இருந்து புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு மேலும் இந்த மாதத்துடைய செகண்ட் ஆஃப்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு மேலும் சுக்ரன் இந்த மாதத்துடைய செகண்ட் ஆஃப் வீக்ல இருந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு செவ்வாய் எந்த சேஞ்சஸ் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலேயே சஞ்சார செய்யறாரு பட் ஆனா இந்த மாதத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தியும் ஆயிடுவாரு அதுலயும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு இப்ப இந்த ஜனவரி மாத ராசி பலன்களை ரொம்ப கிளியரா டீடைலா பார்க்கலாம் முதலாவதா குடும்ப வாழ்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா இரண்டாம் இடத்துல குரு பகவான் சனி பார்வையில குரு பகவான் சோ குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி ஆனந்தம் இதெல்லாமே கிடைக்குது பட் ஆனா பெரிய அளவுல திருப்தி கிடைக்கல ஏதோ ஒரு குழப்பம் மன உளைச்சல் குடும்பம் சார்ந்த வகையில கமிட்மெண்ட் கடன் சுமை இதெல்லாம் அப்படியே உங்களை ஒரு பக்கம் யோசனைக்குள்ள தள்ளுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பட் ஆனா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது குடும்பத்துல மகிழ்ச்சி ஆனந்தம் சுப விசேஷங்கள் குடும்பத்துல வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது வண்டி வாகனங்கள் வாங்குறது ஸோ அது சார்ந்த வகையில எல்லாம் ஃபேவர் பண்ணும் பட் சனி பார்வையில இருக்கிறதுனால சின்ன சின்ன தடை தாமதம் இன்னைக்கு பண்ணணும் நினைக்கிறீங்கன்னா அது ரெண்டு நாளைக்கு அப்புறம் பண்ணுவீங்க இது போன்ற சின்ன சின்ன தடை தாமதம் தென்பட்டு நீங்கலாம் பட் ஓவராலா இந்த மாதத்துல குடும்ப வாழ்க்கை சிறப்புதான் குடும்ப வாழ்க்கை குடும்ப உறுப்பினர்கள் நீங்க செய்யற விஷயங்களுக்கு எல்லாம் ஒத்துழைப்பு குடும்பத்துல மகிழ்ச்சி ஆனந்தம் லாம் கிடைக்குது அதுக்கு அதுக்கெல்லாம் ஃபேவரான ஒரு காலகட்டம்

குருபலம் பலம் சிறப்பாக இருக்கு குரு பகவான் நல்ல பலன்களை கொடுக்குற சூழ்நிலையில இருக்காரு இந்த நேரத்தில் முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணலாம் படனா கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கும் ஏன்னா ஏழுல கேது ஏதோ ஒரு வகையான குழப்பத்தை ஏற்படுத்தி அப்படியே டிலே பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால முயற்சி பண்ணுங்க ரிசல்ட் கொஞ்சம் டிலே கிடைக்கும் படனா இந்த மாதத்தை பொறுத்த அளவுல சுப விசேஷங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் நிகழ்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு அதனால தைரியமா உங்களுடைய முயற்சிகளை ஸ்டார்ட் பண்ணலாம் அது மட்டும் இல்லாமல் ஒன் ராகு கேது இருக்கிறதுனால எடுக்கிற முடிவுகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க திருமண முயற்சி சார்ந்த வகையில் பார்ட்னரோட

ஒன்று உடல் ஆரோக்கிய ரீதியாக வாழ்க்கை துணைக்கு ஏதாச்சும் பிரச்சனையை கொடுக்குது இதனால உங்களுக்கு மனவரத்தை ஏற்படுது அப்படிலாம் வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு அப்படியே கொஞ்சம் காலத்துக்கு பேசிக்காமல் பிரிஞ்சிருக்கிற ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுறது வாய்ப்புகள் இருக்குது இந்த நேரத்தில் முக்கியமான முடிவு திருமணமானவர்கள் திருமண வாழ்க்கை சார்ந்த முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்கக்கூடாது ஏதாச்சும் பிரச்சனை போகுது ஏதாச்சும் குழப்பமாக ஆகுதுனாக்கா அப்படியே அமைதியாக கொஞ்சம் காலம் போகுடுன்னு அப்படியே விட்டுருணும் ஃப்ரீயாக அதை பற்றி யோசிக்கவே கூடாது நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிலாம் போட்டுட்டு முக்கியமான முடிவுகள்லாம் இப்போ எடுக்கக்கூடாது ஸோ அதிலெல்லாம் விழிப்புணர்வோடு செயல்படணும் புரிதலோட வாழ்க்கை வாழ்க்கையை நடத்தினீங்கன்னா இந்த மாதத்துல திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி அப்படிங்கிறது தென்பட ஆரம்பிக்கும் அடுத்தா குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பகவான் பாக்குறாரு செவ்வாய் பார்வை ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பாகியத்துல சின்ன சின்ன தடை தாமதம் வந்துட்டு போகலாம் இரண்டாம் இடத்துல குருபலம் சிறப்பா இருக்கு ஆகவே குடும்பத்துல குழந்தைகள் சார்ந்த வகையில மகிழ்ச்சி எல்லாம் கிடைக்கும் குழந்தை பாகியத்துல நல்ல செய்திகள் அந்த மாதத்துல கிடைக்க ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும் ஓவரால இந்த மாதத்தை பொறுத்தளவுல பெண்கள் இந்த அலைச்சலை குறைச்சிக்கிறது நல்லது நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த அலைச்சலை குறைச்சிக்கணும் மன உளைச்சல் மனக்கவலை எதை பத்தியும் திங்க் பண்ணக்கூடாது சரியா சாப்பிடணும் நல்ல தூக்கம் எட்டு மணி நேரம் கரெக்டா தூங்கணும் உடல் ஆரோக்கியத்தை சரி வர பராமரிச்சுக்கணும் சோ இதெல்லாம் நீங்க சீர் வர பராமரிச்சிங்கனாலே குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் கிடைக்கும் இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா வக்ர செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பாக்குது சோ மருத்துவ செலவுகள் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு வந்துட்டு போகலாம் அதே போல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கணும் பிள்ளைகளோட சின்ன சின்ன கருத்து போராட்டம் வாக்குவாதங்கள் எல்லாம் வந்துட்டு போகலாம் மேலும் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும் குறிப்பா ரத்த சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் ஏன்னா செவ்வாய் எட்டாம் பார்வையால உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு ஆகவே பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியா ஒரு சில வருத்தங்கள் வந்துட்டு போகலாம் மருத்துவ செலவு வந்துட்டு போகலாம் அதுல கவனமா இருந்துக்கிறது நல்லது ஓவராலா பிள்ளைகள் குழந்தை பாக்கியம் இதெல்லாம் சிறப்புதான் சின்ன சின்ன தடை தாமதம் சின்ன சின்ன எல்லாம் வந்துட்டு போகலாம் வடனா அது உங்களை பெருசா பாதிக்காது கவலைப்பட வேண்டாம் அடுத்தா கெரியர் லைஃப் அதாவது உங்களுடைய தொழில் உத்தியோகம் இந்த மாதிரி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது ஒன்பதாம் இடத்துல சுக்ரன் புதன் கஞ்சக்ஷன் பத்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் கஞ்சக்ஷன் சூரியன் இருக்கிறது ஒரு வலிமை சிறப்பு அதுவும் ஆறாம் அதிபதி உங்களுக்கு பத்துல இருக்காரு உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பனிச்சுமை எல்லாம் தென்படுற மாதிரி இருக்கும் பட் ஆனா நல்ல அங்கீகாரம் கிடைக்கும் உங்களுடைய மதிப்பு உயரும் உத்தியோகத்துல வளர்ச்சி ஏற்படும் சம்பள உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் நீ எடுக்கிற முயற்சியில சிறப்பான வெற்றி கிடைக்கும் இதுல பாத்தீங்கன்னா உங்க மேல யாரெல்லாம் பொறாமப்படுறாங்களோ உங்க மேல யாரெல்லாம் கோவப்படுறாங்களோ உங்களுடைய மேல அதிகாரியா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் உங்களுக்கு யாரெல்லாம் எதிர்ப்பு எதிர்க்கிறாங்களோ உங்களுடைய எதிரி உங்களுடைய பகைவர் யாரா இருந்தாலும் சரி உங்களுடைய வெற்றியை பார்த்து அச்சமடைகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அது வந்துட்டு ஒரு சிறப்பு வடன செவ்வாயோட இணைஞ்சிருக்காரு கொஞ்சம் கொஞ்சம் குழப்பத்தோட மன வருத்தத்தோட அந்த விஷயம் நடைபெறது வாய்ப்புகள் இருக்கு வடனா இந்த மாதத்துல உத்தியோகம் சார்ந்த வகையில் மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சிறப்பா இருக்கு உத்தியோகத்துல இருந்த பனிச்சுமை கொஞ்சம் அப்படியே குறைஞ்சிரும் நீ மாட்டும் உங்களுடைய இடத்துல நீங்க தான் ராஜா அப்படிங்கிற மாதிரி உத்தியோகத்துல வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்லயும் சூரியன் பேவரா வராரு சூரியனை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வராரு ஸோ அந்த டைமிங்ல பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்துல நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுடைய உத்தியோகத்துல ஒரு அங்கீகாரம் கௌரவப்படுத்துறது உங்களுடைய மதிப்பு உயர்றது நீங்க அனுபவிப்பீங்க ஒரு ஃபேவரா இருக்கு மேலும் இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா இந்த உத்தியோகம் சார்ந்த முயற்சியில் இருக்கிற நண்பர்கள் எல்லாம் நல்ல உத்தியோக வாய்ப்பு எல்லாம் கிடைச்சிடும் ஆகவே நீங்க பிரிஸ்கா உங்களுடைய முயற்சியை ஸ்டார்ட் பண்ணலாம் நல்ல உத்தியோக வாய்ப்பு இந்த மாதிரி கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறீங்கன்னா சனி நடந்துகிட்டு இருக்கு இருக்கு ஜென்மத்துல ராகு குழப்பம் இருக்கும் நிறைய என்ன பண்ணலாம் எதை சூஸ் பண்ணலாம் பிசினஸ் பண்ணலாமா இல்ல ஏதாச்சும் உத்தியோகத்தை பார்க்கலாமா எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நிறைய குழப்பம் உங்களுக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சோ தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கிற சிந்தனை மேஜரா நிறைய பேருக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா சூரியன் பத்துல இருக்கிற காலகட்டத்துல சொந்த காலில் நிக்கணும்னு நிறைய பேர் நினைப்பாங்க சோ இந்த மாதத்தை உள்ள மாத கிரகங்கள் ஃபேவரா வருது தொழில் சார்ந்த வகையில உத்தியோகம் ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஃபேவரா வருது பட் ஆனா வருட கிரகங்கள் எல்லாம் ரொம்ப வீக்கா இருக்கு அதுலயும் குரு ஃபேவரா இருக்காரு பட் இருந்தாலும் ராகு குழப்பத்தை ஏற்படுத்திட்டே இருப்பாரு விரயத்துல இருக்கிற சனி பகவான் தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை குழப்பம் மனக்கவலை பண விரயம் இதெல்லாம் ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு ஓவராலாவே பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு பெருசா ஒரு சாதகம் இல்ல பட் ஆனா ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க எனக்கு வேற வழி இல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இல்ல அப்படிங்கிற பட்சத்துல ஸ்டார்ட் பண்ணலாம் ஏன்னா குருபலம் பலம் தான் இருக்கு பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கூடாது சேஃப்டியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் குறைவான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் சோ அதுல கொஞ்சம் விழிப்புணர்வு செயல்பட்டீங்கன்னா இந்த மாதத்துல பிசினஸ்ல நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும் ஆல்ரெடி நீங்க பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த மாதத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபம் வளர்ச்சி இதெல்லாம் இருக்கும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப்ல கொஞ்சம் அப்படி விறுவிறுப்பாக போகிற மாதிரி இருக்கும் மாதத்துடைய செகண்ட் ஆஃப்ல நல்ல லாபங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் ஏன்னால் சூரிய பகவான் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுக்கு ஃபேவராக வருவார் பதினோராம் எடுத்து வருவார் ஸோ அந்த காலக்கட்டத்தில் இந்த பிஸ்னஸில் நல்ல லாபம் கிடைக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கிற கமிட்மெண்ட்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு ஒரு திருப்தி அடைகிற அளவுக்கு ஒரு அளவுக்கு பொருளாதார நிலை அப்படிங்கிறது கிரியேட் ஆகும் ஸோ அதுக்கு ஃபேவராக இருக்குது ஓவராலாக கெரியரை பொறுத்த அளவில் எந்த பிரச்சனையும் இல்லை இப்போ நீங்கள் இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுங்க எந்த ஒரு சேஞ்சஸும் வேண்டாம் ஜென்மத்தில் இருக்கிற ராகு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சிந்தனையில உருவாக்கிட்டே இருக்கும் உங்களுடைய ஜாப் அப்படி இல்லைனாக்கா அவங்களுடைய பிசினஸ் ஏதோ ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணனும் அப்படிங்கிற சிந்தனை வந்துட்டு போகலாம் அதுக்கெல்லாம் இப்ப இடம் கொடுக்க வேண்டாம் இருக்கிறத அப்படியே கண்டினியூ பண்ணுங்க அதுதான் சிறப்பு நல்ல பலன்கள் கிடைக்கும் டெஃபினட்டா இந்த மாதத்துல அடுத்து அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் இந்த மாதத்துல சூரியன் ரொம்ப பேவரா வராரு பத்துல பதினொன்னு சூரிய சஞ்சாரம் இருக்கும் அதே போல சுக்கிர பகவான் பத்துக்கு வருவாரு புதன் பகவான் பத்துக்கு வருவாரு மாதத்தோட ஸ்டார்டிங் சிறப்பா போகுது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் அது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி ஒரு நல்ல மாற்றத்தை அடைவீங்க அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா நல்ல லாபங்கள் நல்ல வளர்ச்சிகள் கிடைக்கும் திடீர் அனுகூலங்கள் பொருளாதாரத்துல ஏற்படும் அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த கடன் சுமை அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு சிலர் இந்த கடன்லாம் எல்லாம் கட்டி முடிக்கிறது முயற்சிகள் எடுப்பாங்க கடன் சார்ந்த வகையில் ரிலீஃப் பண்ணலாம் இந்த மாதத்துல தென்படும் உங்களுக்கு மேஜரா இருக்கிற கடன்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கட்டிட்டு வந்துருவீங்க அதுக்கு ஃபேவரா இருக்கு ஒரு பொருளாதார ரீதியா வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கு நிறைய விரைய செலவுகள் இருக்கு ஒரு சிலருக்கு சுப விரைய செலவுகள் குடும்பத்தில் இருக்கலாம் வண்டி வாங்குறது வாகனம் வாங்குறது ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்றது மேலும் இந்த பொருளாதார ரீதியா ஒரு சில குழப்பங்கள் அப்பவும் வந்துட்டு போகலாம் ஜென்மத்தில் இருக்கிற ராகு மன அமைதி இல்லாத சூழ்நிலை மன மனக்குழப்பம் தேவையில்லாத சிந்தனை இதெல்லாம் கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்கு ஓவராலா பொருளாதார சூழ்நிலையை பொறுத்த அளவுல பெருசா ஸ்டேபிளா இல்ல பட் ஆனா வரவு செலவு எல்லாத்தையும் கரெக்டா இருக்கு கமிட்மெண்ட் ஓரளவுக்கு ஃபுல்ஃபில் பண்றீங்க ஸோ அதுக்கு ஃபேவரா இருக்கு அடுத்த அவங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மீனத்தை பொறுத்த செலவுல கடந்த வருடம் எப்படி போயிருக்கும்னாக்கா நிறைய பாத்தீங்கன்னா மருத்துவ செலவு நிறைய பேருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா நிறைய பிரச்சனை இப்படி கொண்டு போயிருக்கும் இப்போதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உடல் ஆரோக்கியத்துல இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டே வரீங்க உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்த குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் ஒரு ஒரு நிவர்த்தியா கிடைச்சிட்டே வருது ஏன்னா கேது பகவான் எட்டுல இருந்து ஏழுக்கு டிரான்சிட் ஆயிருக்காரு மேஜரா இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் இப்ப சொல்யூஷன் கிடைச்சிரும் குரு பார்வையும் எட்டாம் இடத்து மேல விழுது அதாவது உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் வீக்னஸ் இருக்குன்னா சோ அதுல எல்லாம் இப்ப ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டா கிடைச்சிரும் உடல் ஆரோக்கிய பிரச்சனை அப்படிங்கறதுக்கு இப்ப இடமே இருக்காது அதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்குது ஏழாம் இடத்துக்கு கேது வராரு அதே சமயத்துல விரைய ஸ்தானத்துல சனி பகவான் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் ஏதாச்சும் விரைய செலவுகள் இருக்கலாம் தாய் தந்தை இவர்களுக்கு ஏதாச்சும் விரைய செலவுகள் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு அவருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும் மற்றபடி உங்களை பொறுத்த அளவுல உடல் ஆரோக்கிய ரீதியா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு உடல் ஆரோக்கியத்துல ஒரு திருப்தி கிடைக்குது அப்பாடி இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் உடல் ஆரோக்கியம் ஒத்துழைப்பு கொடுக்குது நம்மளை உழைக்கிறதுக்கு அப்படிங்கிற ஒரு நிம்மதி கிடைக்கும் ஓவராலா இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியம் சிறப்பு அடுத்ததான் மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி போகும் இந்த ஜனவரி மாதத்துல

ஒரு குழப்பம் வந்திருக்கும் இதை நம்ம சூஸ் பண்ணிருக்கிறது கரெக்டா தப்பா நம்ம போயிட்டு இருக்க பாதை சரியா தப்பா அப்படிங்கிறது திடீர் அந்த யோசனை திடீர் திடீர்ங்கிற ஒரு டவுட்லாம் எல்லாம் வரும் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாடி யோசிங்க கிளியரா ஒரு முடிவு எடுங்க அதை நோக்கி மட்டும் பயணிங்க டெஃபினட்டா அந்த மாதிரி வெற்றி கிடைக்கும் குழப்பத்தை தவிர்த்துட்டாலே மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல வெற்றி அப்படிங்கிறது இந்த மாதிரில காத்துக்கிட்டு இருக்கு மேலும் படிப்பு சார்ந்த வகையில் ஒரு சிலருக்கு விரைய செலவுகள் இருக்கலாம் சூரிய சஞ்சாரம் பதினோராம் இடத்துல மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இருக்கும் அந்த காலகட்டத்தில் மேல் படிப்பு படிக்கிற மாணவிகளுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் உங்களுடைய முயற்சி

கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமா உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை அண்ட் பைனலி வெரி வெரி லிமிடெட் டைம் பி கூல் ஸ்டே ஹாப்பி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் மீனத்தை பொறுத்த அளவுல உங்களுடைய ஜென்மத்துல ராகு பகவான் சஞ்சார சிறாரு ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் ஏழாம் இடத்துல கேது பகவான் இந்த மாதத்துடைய ஸ்டார்டிங்ல பத்தாம் இடத்துல சுக்கரன் செவ்வாய் கஞ்சக்ஷன் பதினோராம் இடத்துல சூரியன் புதன் கஞ்சக்ஷன் பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இந்த மாதத்துல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய் இது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும் அதன் வகையில் இந்த மாதத்துடைய செகண்ட் ஆஃப் வீக்ல இருந்து உடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் டிரான்ஸ்லிட் ஆகிடுவார் செவ்வாய் பகவானை தொடர்ந்து சுக்கிர பகவானும் மாதத்துடைய செகண்ட் ஆஃப் வீக்ல இருந்து உடைய ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு டிரான்ஸ்லிட் ஆகிடுவார் அதே போல இந்த மாதத்துடைய செகண்ட் ஆஃப்ல இருந்து சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு டிரான்ஸ்லிட் ஆகிடுவார் சனியோட போய் இணைஞ்சிருவாரு மேலும் புதன் சஞ்சாரமும் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல மாதத்துடைய செகண்ட் ஆஃப்ல இருக்கும் இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு இப்போ இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்களை டிடிலா பார்க்கலாம் முதலாவது நம்ம பேமிலி எடுத்துட்டுனாக்கா ரெண்டாம் இடத்துல குரு சிறப்பு தான் ஒரு சில கமிட்மெண்ட் இருக்கு கடன் சுமை அதெல்லாம் பண்ணுறதுக்காக முயற்சியில் பண்ணிட்டு இருக்கீங்க ஓவராலாக குடும்பத்துடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது குடும்பம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க குடும்பத்துல நிறைய தடை தாமதம் இருந்தாலும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி முன்னேறீங்க ஜென்மத்தில் இருக்கிற ராகு பகவான் ஒரு சில குழப்பங்களை அப்பப்போ உங்களுக்கு கொடுக்குறாரு அது கொஞ்சம் உங்களுக்கு மனக்கவலைகளை ஏற்படுத்துது படனா ஃபேமிலி சம்பந்தமா பார்க்கும்போது பெரிய அளவில் பிரச்சனைகள் எதுவும் இல்ல ஒரு சுப விசேஷங்கள் நடைபெறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு மாதமா இருக்கும் அது செவ்வாய் இந்த மாதத்துல பத்தாம் இடத்திலையும் மாதத்துடைய செகண்ட் ஆஃப் வீக்ல இருந்து பதினோராம் இடத்துக்கு டிரான்ஸ்ட் ஆயிடுவாரு செவ்வாய் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமா இருக்கு குடும்பத்தால லாபங்கள் குடும்ப வகையில் வளர்ச்சி ஆதாயம் இது கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு அடுத்துதான் திருமண முயற்சி இந்த மாதத்துல கைகுடி வருமா அதுக்கு ஒரு ஃபேவரபிள் எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கும் இந்த மாதத்தை பொறுத்த அளவுல மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஆஃப்ல புதன் சஞ்சாரம் பதினோராம் இடத்துல இருக்கும் அதுலயும் கேது பகவான் ஏழாம் இடத்துல ஏழுல கேது இருந்தாலே இந்த திருமண முயற்சியில தடை தாமதம் அப்படி இல்லைன்னா ஒரு சில மன உளைச்சல் கவலை இதெல்லாம் கொடுக்கிறது வாய்ப்புகள் இருக்கு அதே சமயத்துல இந்த மாதத்துல குரு ரெண்டாம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் பதினோராம் இடத்துல இந்த திருமண முயற்சியில தடை தாமதத்தோட நல்ல செய்திகள்லாம் கிடைக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு பட் ஆனா எதுல நீங்க ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும்னாக்கா உங்களுடைய ஜாதகத்தையும் உங்க பார்ட்னரோட ஜாதகத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும் போது மேட்ச் பண்ணி பார்க்கும் போது எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படிங்கறத மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க அதுல மட்டும் விழிப்புணர்வோட செயல்பட்டீங்கன்னா இந்த மாதத்துல திருமண முயற்சி இங்கிலீஷ்லாம் நல்ல செய்திகள் கிடைக்கும் அடுத்தா திருமணம் ஆனவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாகவே ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது வரும்போது இந்த திருமண வாழ்க்கையில ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தது அதன் வகையில இந்த மாதத்தை பொறுத்தளவுல திருமண வாழ்க்கை சார்ந்த எல்லா விஷயத்திலும் கவனமா இருக்கணும் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது இந்த வாக்குவாதங்களை தவிர்த்துறது நல்லது ரெண்டுல குரு இருக்காரு என்னதான் பிரச்சனை வந்தாலும் பேசி சமாளிச்சிடுறீங்க பட் ஏதோ ஒரு பிரச்சனை மன வருத்தம் வாழ்க்கை துணையால ஏற்பட்டு நீங்கலாம் மேலும் ஏழாம் இடத்துல கேது இருக்கும் போது வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்தில்

மருத்துவ செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம் குழந்தை பாக்கியத்துல ஒரு சில தலை தாமதம் மன வருத்தம் மனக்கவலை இதெல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு பட் ஆனா ஒரி பண்ண வேண்டாம் ரொம்ப கவலைப்படாதீங்க இது தற்காலிகமான சின்ன சின்ன தாமதத்தை தான் ஏற்படுத்துது பட் ஆனா அது ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆயிடும் மேலும் இந்த காலகட்டத்துல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும் பிள்ளைகளோட அந்த நேரத்துல வாக்குவாதம் பிரச்சனை சண்டை சச்சரவு இதெல்லாம் வந்துட்டு போகலாம் ஏன்னா செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து மேல பதியுது இந்த நேரத்துல பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் பிள்ளைகளுடைய உறவு நிலையில கவனம் கவனமா இருக்கணும் ஏதாச்சும் உங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு சோ இதுல கொஞ்சம் விழிப்புணர்வு செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் குழந்தை பாகியம் பிள்ளைகள் சார்ந்த வகையில் ஓரளவுக்கு பேவரான ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும் அடுத்தா கெரியர் லைஃப் நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணி பார்க்கும் போது உங்களுடைய தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும் போது பத்தாம் இடத்துல சுக்கரன் செவ்வாய் கன்ஜெக்ஷன் மாதத்துடைய ஸ்டார்டிங்ல இருக்கும் இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல இந்த சுக்கரன் செவ்வாய் எல்லாம் அப்படி பதினோராம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடும் கெரியர் வைஸா எந்த பிரச்சனையும் இல்ல கெரியர் வைஸா இந்த மாதத்துல சின்ன சின்ன பனிச்சுமை சின்ன சின்ன மாற்றம் சின்ன சின்ன தடை நாம தான் வந்துட்டு போகலாம் பட் ஆனா மேஜரா எந்த பிரச்சனையும் இல்ல உத்தியோகத்துல இருந்து வந்த பனிச்சுமை எல்லாம் ஓரளவு குறையுது உத்தியோகத்துல உங்களை எதிர்த்தவங்க எல்லாம் இப்ப உங்களுக்கு பேவரா மாறுறாங்க உத்தியோகம் சார்ந்த வகையில மகிழ்ச்சி ஆனந்தம் இதெல்லாம் கிடைக்குது ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உத்தியோகத்துல மாற்றம் ஊர் மாற்றம் இடமாற்றம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு ஒரு சாதகமான காலகட்டம் சூரியன் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப சாதகமா இருக்காது ஆகவே மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் உத்தியோகம் சார்ந்த வகையில பேவர் தான் மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல பனிரெண்டாம் இடத்துக்கு சூரியன் போயிடுறாரு நீங்க எடுக்கிற நல்ல விஷயம்லாம் வெற்றி கெட்ட விஷயம்லாம் தோல்வி அப்படி நீங்க எடுத்துக்கணும் சனியோட போய் இணைகிறாரு மேல அதிகாரிகளோட ஒரு சில தொந்தரவுகள் இருக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு கீழே பணிபுரியவங்க உங்களுக்கு கட்டுப்படாமல் போகலாம் ஸோ அது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க எல்லார்டும் கொஞ்சம் லிமிட்டா வச்சுக்கிறது நல்லது சக ஊழியர்களோட கொஞ்சம் லிமிட்டா ரொம்ப அதிகமா பேசாம லிமிட்டா வச்சுக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் இந்த பிப்ரவரி மாதத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு ஏற்படுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு ஆகவே இந்த மாதத்துல முயற்சிகளை நம்பிக்கையோட தொடருங்க குழப்ப நிலையில இருந்து வெளில வந்துருங்க நிறைய குழப்பம் இருக்கும் எதை சூஸ் பண்றதுங்கிற குழப்பம் நிறைய வரத்து வாய்ப்புகள் இருக்கு அவையே குழப்பத்தை தவிர்த்துட்டு முயற்சி தொடருங்க செயல்பாடுகள இறங்குங்க அல்ல டெஃபனட்டா வெற்றி கிடைக்கும் ஸோ வேலை வாய்ப்புலேயும் சாதக போக்கு இந்த மாதத்துல இருக்கு அடுத்தா பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா பிஸ்னஸ்ல நல்ல வளர்ச்சி இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு ஏற்ற வருடம் இந்த வருடம் கிடையாது இந்த மாதத்தை பொறுத்த அளவுல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிற சிந்தனைலாம் ஒரு சிலருக்கு வரும் ஏன்னா பத்தாம் இடத்துல சுக்ரன் செவ்வாய் அது அப்படியே ஒரு மாதிரி உங்களை குழப்பத்திலேயே உங்களை அமுத்தி வச்சிருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு எதை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற ஒரு குழப்பம் வரும் ஏன்னா ஜென்ம ராகு குழப்பத்தை தொடர்ச்சியாக கொடுக்கும் ஆகவே தொழில் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்போ இப்போதைக்கு எதுவும் வேண்டாம் பெருசா ரிஸ்க் எதுவும் எடுக்க வேண்டாம் தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு சரியான ஒரு காலகட்டம் கிடையாது மேலும் இந்த உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணனும் தொழிலை சேஞ்ச் பண்ணும் நினைக்கிறதுக்கும் சாதகமான காலகட்டம் இல்ல இப்ப என்ன இருக்கோ அதை அப்படியே நகர்த்திட்டு போறது நல்லது இப்ப இருக்கிறத கண்டினியூ பண்ணுங்க இதுவே இந்த பிரச்சனை இல்லாம தான் போயிட்டு இருக்கு நீங்க ஏதாச்சும் புதுசா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றேன்னு இறங்கி ஏதாச்சும் பிரச்சனை இழுத்து போட்டுக்க வேண்டாம் அதுவே தொழில் உத்தியோகம் இப்ப இருக்கிறத கண்டினியூ பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனை இல்ல அது மாட்டும் ஒரு ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும் ஏதாச்சும் முயற்சி பண்றேன் நான் அதை சேஞ்ச் பண்ணு நினைக்கிறேன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இறங்கினீங்கன்னா ஒரு சில குழப்பங்களை ஏற்படுத்தி வரது வாய்ப்புகள் இருக்கு இதுல கொஞ்சம் கிளியரா செயல்பட்டீங்கன்னா தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல சிறப்பு அடுத்த அவங்களுடைய பொருளாதார சூழ்நிலை இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பதினோராம் இடத்துல மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியன் புதன் ரொம்ப ஃபேவரா இருக்காரு இந்த மாதத்தை பொறுத்த அளவுல மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வாழ்க்கை துணையால ஆதாயம் வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி ஆனந்தம் இதெல்லாம் கிடைக்கலாம் மேலும் ஒரு சிலர் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் இன்னும் ஒரு சிலர் வந்து கடனை கட்டுற முயற்சியில் இருப்பாங்க பதினோராம் இடத்துல சூரியன் இருக்கும்போது கடன் அடைபடுறது அப்படின்னா கடன் வாங்குறது இந்த முயற்சியில ஏதோ ஒரு வழியில பிரயாணம் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மேலும் இந்த மாதத்துல பண வரவு இருக்கு பட் ஆனா மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல விரைய செலவு அதுக்கான விளைய செலவு தொடர்ச்சியா காத்துக்கிட்டு இருக்கு ஏன்னா பனிரெண்டுக்கு சூரியன் டிரான்சிட் ஆயிடுவாரு சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல ஆகவே தொடர் விரைய செலவுகள் அப்படியே வந்துகிட்டே இருக்கும் சங்கை மாதிரி ஒன்றின் பின் ஒன்றா ஏதாச்சு விரைய செலவு வந்துகிட்டே இருக்கும் என்ன எந்த அளவுக்கு செலவு பண்ணாலும் பத்தாவது இந்த நேரத்துல ஆகவே விரைய சனி காலகட்டம் அதுலயும் சூரிய பகவான் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல விரைய ஸ்தானத்துல சோ இது விரயத்தை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு கடன் சுமை அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு போது பொருளாதார நிலையில ஒரு ஸ்டேபிள் இல்ல ஒரு ஸ்டேபிளா ஒரு நிலையான ஒரு பொருளாதாரம் இல்ல அப்படியே வருது செலவாகுது வருது செலவாகுது அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு ஸோ பொருளாதாரத்தை சரியா ஹேண்டில் பண்ணணும் கையில எதுவும் பணமா வச்சு கூடாது அது விரைவா போயிடும் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அடுத்துதான் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்தளவுல சூரியன் சஞ்சாரம் மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஃபேவரா இருக்கு ஸோ மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் ஏன்னா பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் சனியோட சூரியன் நினைகிறாரு அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தோட ஸ்டார்டிங்ல செவ்வாய் சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்த இல்ல செவ்வாய் பாக்குறது கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு குறிப்பா ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கோபம் வருது சின்ன விஷயத்துக்கு ரொம்ப ரியாக்ட் ஆகுறது உணர்ச்சி வசப்படுறதுல ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு மனப்பதட்டம் மன கவலை குழப்ப மனநிலை ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு நினைச்சு யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுட்டே இருக்கிறது உடல் ஆரோக்கிய ரீதியா ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றது ஒரு சிலருக்கு இந்த ரத்த சம்பந்தமான பிணிகள் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க மேஜரா கவனம் செலுத்தணும் அதே சமயத்துல இரண்டாம் இடத்துல குரு பகவான் சிறப்பா இருக்காரு உடல் ஆரோக்கிய ரீதியா தொடர் நிவர்த்திகளை கொடுத்துக்கிட்டே இருக்காரு கேது இப்பதான் டிரான்சிட் ஆகி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் பொசிஷன் ஆயிருக்கு மீனத்துக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா இருந்திருக்கும் மேஜரா இருந்த பழைய பிரச்சனை போன வருடத்தில் கிரியேட் ஆன பிரச்சனைக்கு இப்ப நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கும் இப்ப ஒரு நிவர்த்தி கிடைச்சிருக்கும் உடல் ஆரோக்கிய ரீதியா இப்போ கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இம்ப்ரூவ் ஆயிருப்பீங்க மேலும் எட்டாம் இடத்த குரு பகவான் தன்னுடைய சப்தம பார்வையில பார்த்துட்டு இருக்காரு அதே உடல் ஆரோக்கிய ரீதியா தொடர் வளர்ச்சி தொடர் முன்னேற்றம் இதெல்லாம் இருக்கு மாதத்துடைய ஸ்டார்டிங் மாதத்துடைய கொஞ்சம் கொஞ்சம் உடல் ஆரோக்கிய ரீதியா பேசிக்கா வர சின்ன சின்ன உபாதைகள் போகலாம் மேலும் இந்த மாதத்துல இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் கேது இடத்துல ஆகவே வயிறு சம்பந்தமான ஒரு சிலருக்கு போகலாம் மேலும் இந்த தலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும் ஏன்னா ராகு சுயஸ்தானத்தில் யோசிக்கிற விதம் எடுக்கிற முடிவு இது கூட உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு ஏதோ ஒரு கவலை உங்களை வாட்டி எடுக்கும் இதனால சரியா சாப்பிட மாட்டீங்க சரியா தூங்க மாட்டீங்க அப்படியே டைம் ஆட்டும் ஓடிக்கிட்டே இருக்கும் சரியான தூக்கம் இல்லாதனால பேசிக்கா ஏற்படுற உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதுல எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணரோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும் மேஜரா எந்த பிரச்சனையும் இல்ல நீங்க செய்யற சின்ன சின்ன தவறுகளால அந்தந்த மாதத்துல ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போகலாம் பட் ஆனால் அது ஆட்டோமேட்டிக்கா நிவர்த்தி ஆயிடும் அதனால கவலைப்பட வேண்டாம் கொஞ்சம் விழிப்புணரோட செயல்படுங்கன்னு சொல்றேன் வேற எதுவும் கிடையாது பழைய பிரச்சனைக்கு நிவர்த்தி கிடைச்சிருது இந்த மாதத்தில் ஆல்ரெடி ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்குனாக்க அதுக்கு இந்த மாதத்தில் நிவர்த்தி கிடைச்சிருது புதுசா ஒரு பிரச்சனையை நீங்களாவே கிரியேட் பண்ணி பண்ணிக்காதீங்கன்னு சொல்றேன் ஆகவே புரிதலோட கவனத்தோட செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்கள் உடல் ஆரோக்கிய ரீதியா டெபினட்டா இருக்கும் அண்ட் பைனலி மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா மாதத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா சூரியன் புதன் பதினோராம் இடத்துல இணைகிறாங்க புதனாதித்ய யோகம் ரொம்ப சிறப்பு பட் ஆனா சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி அவர் வந்துட்டு பதினோராம் இடத்துக்கு வராரு மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில் செலவுகள் இருக்கலாம் கல்வி சார்ந்த வகையில் கொஞ்சம் பிரச்சனைகள் இதனால படிப்புல சின்ன சின்ன தடுமாற்றங்கள்லாம் ஏற்பட்ட நீங்கலாம் மேலும் மேஜரா எதிர்கொள்ற விஷயம் என்னன்னா கல்வியில ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போகலாம் ஜென்மத்தில் இருக்கிற ராகு படிப்பை தொடர முடியாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு கவனச்சிதறலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு தொடர சிந்தனை கொடுத்துக்கிட்டே இருக்க வாய்ப்புகள் இருக்கு ஆகவே சிந்தனையை தவிர்த்துட்டு செயல்பாடுகள் இறங்கிட்டீங்கனாலே நல்ல வெற்றிகள் டெஃபினட்டாக கிடைக்கும் குழப்ப மனநிலையிலிருந்து வெளில வந்துடணும் அதுதான் முதல் ஸ்டெப் குழப்பத்திலேருந்து வெளில வந்துட்டீங்கனாலே தெளிவான ஒரு நோக்கத்துக்காக உழைக்க ஆரம்பிச்சுட்டீங்கன்னா நல்ல மாற்றம் இந்த மாதத்தில் டெஃபினட்டாக உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு மேலும் இந்த உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸை மேற்கொள்ளலாம் கல்வி பகுதிக்காக பொருளாதார ரீதியாக கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் மேற்கொள்ளலாம் வடநாடு மாதத்துடைய பிற்பகுதியில் நிவர்த்தி ஆகுது கவனத்தோட முழு மூச்சா உங்களுடைய உழைப்பை கொடுத்தீங்கன்னா படிப்புல நல்ல அங்கீகாரம் நல்ல முன்னேற்றம் இந்த மாதத்துல டெஃபினட்டா கிடைக்கும் ஓவராலா அந்த பிப்ரவரி மாதம் மீன ராசியை பொறுத்தளவுல குழப்பத்தை தவிர்த்துட்டீங்கனாலே மேக்சிமம் நீங்க ரெக்கவர்னு அர்த்தம் தொடர் சிந்தனையை அவாய்ட் பண்ணிட்டு செயல்பாடுகள் இறங்கிட்டீங்கனாலே உங்களுக்கு வெற்றி கிடைச்சிட்டுன்னு அர்த்தம் தாய் தந்தையார் இவர்களோட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்பட்டீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இந்த மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு சீர்வர இருந்துச்சுன்னா இந்த மாதத்துல அனுகூலமான வெற்றிகள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு அண்ட் ஃபைனலி வெரி லிமிட்டெட் டைம் ஸோ பீ கூல் ஸ்டே ஹாப்பி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் மேலும் நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க சோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியா கொடுங்க இது போல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் மேலும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்க்கான ராசி பலன்கள் நட்சத்திர பலன்கள் அது எல்லாமே கிளியரா பதிவிட்டு இருக்கோம் உடைய ராசி லக்னம் நட்சத்திரம் ஸோ இது மூனையும் ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணி பார்த்துக்கோங்க வீடியோக்கான லிங்க் டிஸ்கரிப்ஷன்ல இருக்கு அப்படின்னு

ஆகவே மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைச்சிக்கா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க வடிய பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மொழி கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போறது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் ஆக கிடைக்கும் இது போல பயனுள்ள பதிவு உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நான்